தங்களது விவாகரத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்த உடனேயே மனைவி arthiக்கு ஜீவனாம்சமாக jayam ravi கொடுக்கப் போவது இத்தனை கோடிகளா? சற்று முன் வெளியான சுவாரஸ்ய தகவல். அதாவது சமீப காலமாகவே திரைப்பிரபலங்கள் அடுத்தடுத்து தங்கள் திருமண வாழ்வை முறித்து கொண்டு வருகின்றனர். தனுஷில் தொடங்கி சமந்தா, அமலாபால், ஜி.வி. பிரகாஷ் என இது தொடர்ந்து வருகிறது. தற்போது இந்த பட்டியலில் நடிகர் jayam raviயும் இணைந்துள்ளார். இன்று இவர் தன்னுடைய விவாகரத்து செய்தியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். ஆனால் சில மாதங்களுக்கு முன்பே இதை பற்றிய செய்திகள் மீடியாவை சுற்றி வந்தது. அதனால் இது பெரிய அளவில் அதிர்ச்சியை இப்போது ஏற்படுத்தவில்லை என்றாலும் மன வருத்தத்தை கொடுத்திருக்கிறது. ஏனென்றால் jayam ravi அனைவரிடமும் யதார்த்தமாகவும் இயல்பாகவும் பழகக்கூடியவர். இவர் arthiயை எந்த அளவுக்கு நேசித்தார் என்பது அனைவருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர்களின் பிரிவு ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த விவாகரத்துக்கு என்ன காரணமாக இருக்கும் என இப்போது பலரும் தோண்டி துருவ ஆரம்பித்து விட்டனர். இதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் நடிகர் தனுஷ் ஒரு முக்கிய காரணம் என்ற செய்தி அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது jayam ravi மனைவி arthiக்கும் தனுஷுக்கும் இடையே சில வருடங்களுக்கு முன்பு ஒரு பிரச்சனை நடந்தது. அதில் இருவரும் வாக்குவாதம் செய்தபடி இருக்கும் போட்டோக்களும் jayam ravi அப்செட்டில் இருக்கும் போட்டோக்களும் கூட வெளியானது. அந்த போட்டோவை தற்போது வைரல் செய்து வரும் ரசிகர்கள் இந்த பிரச்சனை தான் தற்போது பூதாகரமாக வெடித்துள்ளதாக கூறுகின்றனர். ஆனால் தனி ஒருவன் பட வெற்றியை முன்னிட்டு நடந்த பார்ட்டியில்தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அதில் இருவரும் யதார்த்தமாகத்தான் பேசியிருக்கின்றனர். சண்டை இல்லை என ஒரு தரப்பினர் கூறுகின்றனர். ஆனால் அந்த போட்டோவில் திரிஷா முகத்தை சீரியஸாக வைத்திருப்பதை பார்த்தால் வாக்குவாதம் போலத்தான் தெரிகிறது. இதைத்தான் சோசியல் மீடியா தரப்பில் ஒரு காரணமாகவும் சொல்கின்றனர். ஆனால் இத்தனை ஆண்டுகள் கழித்து இது விவாகரத்தில் முடிவதற்கு காரணம் என்ன? ஒருவேளை பழைய சண்டையை மனதில் வைத்து நடிகர் தனுஷ் வந்துட்டு இந்த தம்பதிகளுக்குள் பிரச்சனையை மூட்டிவிட்டாரா என்ற ரீதியிலும் ஒரு பேச்சு கிளம்பிவிட்டது. முன்னதாக நடிகை அமலாபால் மற்றும் சமந்தா விவாகரத்திற்கும் கூட தனுஷ் தான் காரணம் என்று கூறப்பட்டது. அதேதான் இப்போதும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் இப்போது அதிகாரப்பூர்வமாக தனது விவாகரத்தை அறிவித்தவுடன் தனது மனைவிக்கு jayam ravi ஜீவனாம்சமாக எத்தனை கோடிகளை வழங்க இருக்கிறார் என்று கேள்விகளும் எழுந்தது. அதற்கு பதில் கிடைக்கும் விதமாக jayam raviயின் நெருங்கிய உறவினர் ஒருவரிடமிருந்து வந்த தகவல் என்னவென்றால், 15 கோடி மதிப்பிலான 2 வீடுகளும் 30 கோடி ரூபாய் பணமாகவும் மற்றும் 2 சொகுசு ரக கார்களும் arthiக்கு ஜீவனாம்சமாக jayam ravi வழங்க இருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது.